ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Herbalife ப்ராடக்ட் எடுத்து weight loss பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் weight loss பண்ணும்பொழுது எந்த மாதிரியான உணவுகள் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறீங்க. எதில் வந்து கேலரிஸ் அதிகமாக இருக்குது, எதில் ஃபேட்ஸ் அதிகமாக இருக்குது, எது எடுத்தால் நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கு ஸ்ட்ரகிள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Weight Loss பண்ணும்பொழுது எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கக்கூடாது, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. இப்போது வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நம்ம கடைக்கு போகும்போது ஃபஸ்ட்டு வாங்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குகிறோம், இல்லைன்னா ஒரு அஞ்சு ரூபாய் பாக்கெட் ரஸ்னா வாங்குகிறோம். எது சில்லுன்னு இருக்கோ அதை தான் நம்ம வாங்கி குடிக்கிறோம். அதை வந்து நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா அதில் கேலரிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது உங்களுடைய இன்சுலின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கேக்ஸு, டோனட்ஸு, குக்கீஸு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாம் எடுத்துக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதில் வந்து நிறைய சுகர் ஆட் பண்ணுறாங்க, ரிஃபைன் கார்ப்ஸ் ஆட் பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு அன்ஹெல்தியான ஃபேட்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால உங்களுடைய வெயிட்டை வந்து கெயின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா French fries, fried chicken, onion rings இந்த மாதிரியான விஷயங்களும் எடுத்துக்கக்கூடாது. இதில் ஹை கேலரிஸ் இருக்குது, ட்ரான்ஸ் ஃபேட்ஸ் இருக்குது, நியூட்ரிஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் பிரெட், பாஸ்தா, ரைஸு இதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. இதில் ஃபைபர் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது உங்களுடைய பிளட் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து அதிகமாக பசி எடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்கர்ஸ் எடுக்கக்கூடாது, பீஸா, சாண்ட்விச் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா கேலரி வந்து அதிகமாக இருக்குது, சால்ட் அதிகமாக இருக்குது, ஃபேட் அதிகமாக இருக்குது, நியூட்ரிஷ்னல் வேல்யூ வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ice cream, milk shake, rich puddings இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா சுகர் வந்து அதிகம், ஃபேட் அதிகம் அண்ட் கலோரிஸ் வந்து அதிகம், நியூட்ரிஷ்னல் வேல்யூ வந்து ரொம்ப கம்மி. Then next பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ சிப்ஸு, மற்ற சிப்ஸு, சீஸ் பால்ஸு, நாக்கோஸு இதெல்லாமே வந்து கட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு ஹைலி ப்ராசஸ்டு அண்ட் சால்ட்டி. இதை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது இதுக்கு வந்துட்டு அடிக்ட் ஆகிற சூழ்நிலை வரும்.
நெக்ஸ்ட்டு வந்து ஆல்கஹால் எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லீன் மீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது உங்களுக்கு நியூட்ரிஷன் வந்து நல்லா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரூட்ஸு, வெஜிடேபிள்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபிஷ்ஷு வந்து சேர்த்துக்கோங்க, எக் சேர்த்துக்கோங்க. இது உங்கள் வெயிட் லாஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான டெய்லி weight loss tips உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் சரி, Herbalife ப்ராடக்ட்ஸை ஐடி மூலமாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.